அறிவிக்கப்பட்ட வெற்றி வேட்பாளர்கள் முழு பலத்துடன் இறங்கும் பாஜக. தமிழகத்தின் பாஜக வேட்பாளர் பட்டியல்கள் அறிவிக்கப்பட்ட சமயத்திலிருந்து அரசியல் களம் தாறுமாறாக சூடுபிடித்திருக்கு. 1, 2 என்று இல்லாமல் அறிவிக்கப்பட்ட அத்தனை வேட்பாளருமே நட்சத்திர வேட்பாளராக களம் இறங்குறாங்க. பெரிய அளவில் பேசுபொருளாக இல்லாத தொகுதிகள் கூட இப்போது நட்சத்திர அந்தஸ்து பெற்றிருக்கு. இந்த அனைத்து தொகுதிகளின் முடிவுகளும் இப்போது இந்தியா முழுக்க ஆர்வத்துடன் உற்று நோக்கப்பட போகிறது. இதுவரை தேர்தல் களத்தில் எதிர்க்கட்சியாக சுழன்று அடித்துக் கொண்டிருந்த பாஜக இப்போது தமிழகத்தின் இரண்டாவது மிகப்பெரிய கட்சியாக அதிகாரப்பூர்வமாக உருவெடுக்க காத்து கொண்டிருக்கு. தமிழகத்தை காவி மயமாக்கப் போகும் இந்த ஒலிக்கீற்று கோவையிலிருந்து துவங்கப்பட உள்ளது. ஆம், தமிழகம் முழுவதும் எதிர்பார்க்கப்பட்ட வேட்பாளராக இருந்த annamalai அவர்கள் கோவையில் களம் இறங்குவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. சொல்லி அடிக்கும் கில்லியான annamalai ஏற்கனவே ஒரு பகிரங்க சவால் விட்டிருந்தார். கொங்கு மண்டலம் முழுவதையும் பாஜக ஸ்வீப் அடிக்கப் போகிறது என்று. ஆனால் வெளியான வேட்பாளர் பட்டியலை பார்த்தால் தமிழகம் முழுவதுமே மிகப்பெரிய காவி அலை அடிக்கப் போவது உறுதி என்பது நல்ல தெள்ள தெளிவா தெரியுது. இதுவரை வெளிவந்த கருத்து கணிப்புகளில் பாஜகவிற்கு குறைந்தபட்சமே கிட்டத்தட்ட 20% வரை வாக்கு வங்கி கிடைக்கும் என்றுதான் கணிக்கப்பட்டுள்ளன. ஆனால் பாஜகவின் இந்த வேட்பாளர் பட்டியல் வந்த பிறகு இந்த சதவீதம் இன்னும் அபரிதமாக எகிரி அடிக்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. இதுதான் பாஜகவின் உச்சபட்ச பெர்ஃபார்மன்ஸாக இருக்க போகிறது என்று நினைத்தால் அது முற்றிலும் தவறு. இது தமிழகத்தில் பாஜகவின் மாபெரும் கோட்டைக்கு அமைக்கப்படும் அடித்தளம் மட்டும்தான். இந்த அடித்தளத்தின் மீது annamalai 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் கோட்டையை எழுப்ப போறாரு. அந்த கோட்டையில் காவி கொடியை பறக்கவிட போறாரு. அந்த அடித்தளம் அமைக்கும் பணியில் நம்முடைய பங்களிப்பை முழு மூச்சுடன் கொடுப்போம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுப்பதில் தமிழகத்தின் பங்கை மீண்டும் ஒரு முறை உறுதி செய்வோம். இம்முறை 400, ஜூன் 4, 400.